வணக்கம். இன்றைய Satta Kavasam செய்திகள் வாசிப்பது உங்கள் பிரியா. மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் கழகத் தலைவர் அண்ணன் திரு மு.க. ஸ்டாலின் அவர்கள் ஆணைக்கிணங்க, மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் கழக இளைஞரணி செயலாளர் சகோதரர் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் ஆலோசனைப்படி இன்று 10/7/2025 மாலை 4:30 மணியளவில் ஆர்.எம்.கெஸ்ட் ஹவுஸ் காக்களூர் திருவள்ளூர் மத்திய மாவட்ட நிர்வாகிகள், மாநகர, ஒன்றிய, நகர, பகுதி, பேரூர் கழக செயலாளர்கள் மற்றும் நிர்வாகிகள், அணிகளின் அமைப்பாளர்கள், துணை அமைப்பாளர்கள் ஆலோசனைக் கூட்டத்தில் மாண்புமிகு சிறுபான்மையினர் நலத்துறை அமைச்சர், திருவள்ளூர் மத்திய மாவட்ட கழக செயலாளர் அண்ணன் திரு ஆவடி சாமு நாசர் எம்எல்ஏ அவர்கள் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். இந்நிகழ்ச்சியில் பூவிருந்தவல்லி சட்டமன்ற தொகுதி உறுப்பினர் திரு ஆ கிருஷ்ணசாமி, செயற்குழு உறுப்பினர் திரு KJ Ramesh, மாநில இளைஞரணி துணை செயலாளர் திரு பிரபு கஜேந்திரன், மாநில சிறுபான்மையினர் அணி இணை செயலாளர் திரு ஜெரால்ட், மாவட்ட துணை செயலாளர்கள் திரு சீனிவாசன், திரு ஜெயபாலன், தொகுதி பொறுப்பாளர்கள் திரு செல்வராஜ் உள்ளிட்ட மாவட்ட நிர்வாகிகள், மாநகர, ஒன்றிய, நகர, பகுதி, பேரூர் கழக இன்றாளர்கள், நிர்வாகிகள், அணிகளின் அமைப்பாளர்கள், துணை அமைப்பாளர்கள் மற்றும் கழக உறுப்பினர்கள் திரளாக கலந்து கொண்டனர். Satta Kavasam செய்திகளுக்காக சென்னையில் இருந்து ஆசிரியர் கோ கார்த்திகேயன்.